இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை பழ ரசம், தயிர் சாதம், பீட்ரூட் காய் வேக வச்சு உப்பு சேர்த்தது. அது பொரியலாக செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இது வந்து உடம்புக்கு வந்து நல்லா ஹீமோக்ளோபினை வந்து நல்லா ஏற்றி கொடுக்கும். அதுக்காக தான் நான் இப்படி செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பருப்பு சாதம், பருப்புலேயே மிளகு, சீரகம், பெருங்காயம் போட்டு வச்சது. இது பருப்பு சாதம். அதுக்கடுத்தது வந்து காலையில் வந்துட்டு நான் வந்து அடை செஞ்சுருந்தேன். எல்லா பயிர்களும் சோ சேர்த்து முளைக்கட்டி சேர்த்த அடை. இது வந்து வெங்காய சட்னி. இது இதுக்கான முன்னாடி வீடியோ வந்து போட்டிருக்கேன். இது எப்படி ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணணுன்றது சொல்லியிருக்கேன். தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த எலுமிச்சைப்பழ ரசம் எப்படி வைக்கணுன்றதை சொல்கிறேன். பருப்பு தண்ணி வடித்தது, அதுக்கப்புறம் தக்காளி பழம் நசுக்கி விட்டது, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் காஞ்ச மிளகாய், மிளகு, சீரகம், தனியா இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ரசம் கொதி வந்ததும் அரை எலுமிச்சை பழம் வந்துட்டு சாறு எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த எலுமிச்சை பழத்தை ஊற்றணும். அதாவது புளிக்கு பதில் நீங்கள் வந்து எலுமிச்சை பழத்தை சேர்க்குறீங்க. இதில் இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக என்ன ஆட் பண்ணுறீங்கன்னா மல்லி விதையை ஆட் பண்ணுறீங்க. அனைவருக்கும் நன்றி.